Good afternoon. சரி, ஓகே. இன்னைக்கு நம்ம ஒரு கேஸ் ஸ்டடி பார்க்கலாம். கேஸ் ஸ்டடியில் எப்பவுமே ஒரு சிக்கல் எடுப்போம், அந்த சிக்கலுக்கான தீர்வு நம்மளே தான் பார்த்துக்குவோம். இப்போ என்ன சிக்கல் பார்க்க போறோம் அப்படின்னா, நீங்க ஸ்கூல்ல இருந்து இப்போ நேராக காலேஜுக்கு வந்திருக்கிறீங்க. சின்ன பிள்ளையில இருந்து இப்போ பெரிய பிள்ளையாயிட்டீங்க. அதில் சோசியல் சர்வீஸ் பண்ணியிருக்கிறீங்க. அந்த சோசியல் சர்வீஸ் அப்படிங்கிறது செய்யறதுக்கு வயசு ஒரு முக்கியமே கிடையாது. ஸ்கூல் லைஃப்ல இருந்து இப்போ வரைக்கும் அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். அந்த சோசியல் சர்வீஸ் ஒன்று டீச்சர் மூலமாக பண்ணியிருக்கலாம், இல்லாட்டி வெளியே ஒரு சங்கம் மூலமாக, அறக்கட்டளை மூலமாக கூட நீங்கள் பண்ணியிருக்கலாம். அப்போ ஒரு சோசியல் சர்வீஸ் பண்ணும்போது என்ன மாதிரியான சிக்கலை வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணீங்க, அந்த சிக்கலை எப்படி தீர்த்தீங்க, அதை மட்டும் கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கலாம் நம்ம. சரி, அப்பதான் நாளைக்கு நம்மளை நாமளே இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான ஒரு வழி கிடைக்கும். இப்போ சொல்லலாம், நீங்க என்ன என்ன மாதிரியான சர்வீஸ், அதில் என்ன வகையான சிக்கல், அந்த சிக்கலை தீர்ப்பதற்கான வழி நீங்க எங்கிட்ட ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு கேஸ் ஸ்டடியில் அதான்.
மேம், நான் சொல்கிறேன்.
சூப்பர்
மேம், என் பேர் எஸ்பி ஆசிரிதா மேம். நான் வந்து எப்படின்னா ரோட்டில் போடுற குப்பைகளை வந்து நம்ம போடக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்காக இருக்கேன் மேம். ஏன்னா நம்ம ரோட்டில் போடுற குப்பைகள்னால ஆடு மாடு அந்த நாய் அதெல்லாம் எடுத்து அதை எடுத்து சாப்பிட்றதுனால அதுங்களுக்கு பாதிப்பு இதுவாகுது மேம். ஸோ அதனால ஏதாவது குப்பை பார்த்தோம்னா ஒன்று நம்ம எடுத்து போடணும், இல்லை கீழே போடுறவங்க கிட்ட நம்ம போய் சொல்லணும் மேம். டஸ்ட்பின் இருக்குன்னா டஸ்ட்பினில் போடுங்க, கீழே போடாதீங்க அப்படின்னு நம்ம அவங்க கிட்ட சொல்லணும்.
சூப்பர். இன்னைக்கு நிறைய பேர் முதல் இருக்கிற இடத்த சுத்தமா வச்சுக்கணும். அந்த அந்த நாலேஜ் கொஞ்சம் இல்லாம இருக்கு. அப்ப ஒரு குப்பையா இருந்தா அந்த குப்பையை பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு போறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. இன்னொன்று குப்பை போடுறவங்க கூட அதை கண்டுக்கிறது கிடையாது. குப்பை போறதுக்குன்னு சில இடங்கள் இருக்கு. ஒரு குப்பை தொட்டியில தான் போடணும் அப்படிங்கிறது இருக்கு. அப்ப சொன்னா கூட சில பேர் கேட்கறது இல்ல. அப்ப ஆட்டோமேட்டிக்கா அவங்க போட்ட குப்பையை எடுத்து நம்ம குப்பை தொட்டியில போட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு மனசுக்குள்ள உறுத்தி இருக்கு. ஆக்சுவலா நம்ம ஃபேஸ் பண்ற சிக்கலே அதான், சொன்னா கூட கேட்க மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிறத நீங்க ஃபேஸ் பண்ணியிருக்கிறீங்க. அப்ப அவங்க முன்னாடி எடுத்து போடும்போது அவங்களுக்கு மனசு உறுத்தி நாளைக்கு பின்ன அந்த தப்பை செய்ய மாட்டாங்க. Super super super.
Good morning ma'am, நான் மதன் பேசுகிறேன் மேம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் வந்து நிறைய பிளாஸ்டிக்னால நிறைய அஃபெக்ஷன் தான் வந்துட்டு இருக்கு மேம். அதே மாதிரி அதனால நிறைய விலங்குகளும் சரி மனிதர்களும் சரி நிறைய பாதிப்படைகிறாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா என் கண்ணு முன்னாடியே நிறைய பேர் ரோட்லேயே அந்த பிளாஸ்டிக்லாம் போட்டு போகிறதையும் பார்க்குறேன். அதனால நிறைய மாசடைகிறதையும் பார்த்துட்டு இருக்கேன் மேம். அதே மாதிரி நான் கடைகள்லாம் என் வீட்டு பக்கத்தில் இருக்கிற கடையும் சரி முடிஞ்ச அளவுக்கு எல்லா கடைகள்லையும் போய் இந்த மாதிரி பிளாஸ்டிக் பையை வந்து அவாய்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு பைகளை யூஸ் பண்ணுங்கள், துணிப்பை அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள், அதே மாதிரி உங்கள் கடைக்கு வர கஸ்டமர்கிட்டயும் துணிப்பை கொண்டு வர சொல்லி நீங்கள் பொருள் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ஸோ நெகிழி தவிர்ப்போம். ஆக்சுவலாக இன்னைக்கு நிறைய விலங்குகள் கூட நிறைய பா பாதிக்கப்பட்டிருக்கு.
நெகிழியை தவிர்ப்போம், பாதிப்படைகிறாங்க.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சோசியல் மீடியாவில் பார்க்கும்போது ஒரு யானையோட வயிற்றுக்குள்ள அது நிறைய பிளாஸ்டிக் பை தான் நிறைய இருக்குது. அது இறந்து போச்சுது. இறந்து போன யானைக்கு அந்த அந்த காரணம் என்னன்னு பார்க்கும்போது அந்த வயிற்றுக்குள்ள நிறைய பிளாஸ்டிக் பை. ஸோ அந்த நெகிழி தவிர்ப்பை பற்றி தான் நீங்கள் வந்து சொல்றீங்க எல்லார் பக்கமும்.
ஆமாம்
சில பேர் கேட்க மாட்டாங்கல்ல, நீங்கள் வந்து பிளாஸ்டிக் பை யூஸ் பண்ணாதீங்கன்னு கேட்க மாட்டாங்க. அப்போ உங்களுக்கு ஒரு மாதிரி மன சங்கடமா இருக்கும்ல, நீங்கள் துணி பை யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லியும் கேட்காம இருக்கும்போது.
ஆமாம், அவங்களுக்கு
அப்போ எப்படி நீங்கள் அவங்கள்ட்ட அதை சொல்லுவீங்க? நீங்கள்
ஆமாம் அவங்களுக்கு அதை எடுத்து சொல்லி புரிய வைக்கணும்.
எடுத்து சொல்லி புரிய வைப்பீங்க. அது நிறைய பேர் அப்புறம் கேட்டுப்பாங்க. இன்னொரு ஸ்டூடெண்ட்டாக சொல்லும்போது இன்னும் கொஞ்சம் கேட்டுப்பாங்க.
இல்லையா? இப்போ ஸ்டூடெண்ட் வந்து சொல்றாங்க, அப்போ நம்ம கேட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி. சூப்பர் தங்கம், கை தட்டு. அடுத்த மாதிரி வேற யாராவது இருக்கிறீங்களா?
மேம், நான் மகாலட்சுமி மேம். இப்போ இருக்க காலத்தில் வந்துட்டு செடியும் மரமும் நடுறது வந்துட்டு ரொம்ப தேவையாக இருக்குது. ஏன்னா வந்துட்டு ஆக்சிஜன் லெவல் வந்துட்டு பூமியில் குறைஞ்சிட்டே இருக்குது. அதுக்கு காரணம் வந்துட்டு நிறைய மரங்கள் இல்லாத மரங்களோட ஒரு ஈரப்பதம். அதனால தான் வந்துட்டு பூமியில் நல்ல ஒரு செழிப்பான சமுதாயம் உருவாகுங்கிறது ஒரு இது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா வந்துட்டு எந்த ஒரு நல்ல விஷயம், இப்போ ஒருத்தவங்களுக்கு பர்த்டே வருதுன்னா கூட நம்ம மரம் நடுறது, அவங்களுக்கு ஒரு கிஃப்டாக ஒரு ப்ரெசென்ட்டாக வந்துட்டு ஒரு செடி நட சொல்லி கொடுக்கலாம் நம்மளே வாங்கி. அதே மாதிரி நம்மளுக்கு ஒரு பர்த்டேனா கூட நம்ம வந்துட்டு செடி வாங்கி நடுறது வந்துட்டு ரொம்ப நல்லதாக இருக்கும் மேம். ஸ்கூல்லேருந்தே நான் வந்துட்டு மரம் நடுறதெல்லாம் நிறைய பண்ணியிருக்கேன். காலேஜ்லேயும் வந்து பண்ணணும்னு நினைக்கிறேன் மேம்.
நீங்க பண்ணும்போது என்ன மாதிரி உங்களை என்கரேஜ் பண்ணுவாங்களா, டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க? என்ன மாதிரியான சிக்கலை நீங்க
ஸ்கூலில் இருக்கும்போது நிறையா வந்துட்டு செடி மரம் நடுறதை வந்துட்டு அங்கேருந்து சொல்லி கொடுத்தாங்க மேம். அதை வந்துட்டு நாங்களும் நிறைய பேருக்கு சொல்லி கொடுக்குறோம். நிறைய பேர் இப்போ அதை பெரிய விஷயமா எடுத்துக்கிறது இல்லை. மரம் தானே, இதை நட்டு என்ன பண்ண போறீங்கன்னு இல்லை மேம். மரம் நடுறதுனால நம்மளுக்கு நிறைய நல்லதுங்க இருக்குது மேம்.
நீங்க எதிர்நோக்கிற பிரச்சனையே அதானே, டிஸ்கரேஜான அந்த வார்த்தைகள்.
மரம் நட்டு ஏன் டைம் வேஸ்ட் பண்ணணும்னு இல்லை மேம். மரம் நடுறதுனால நிறைய பேருக்கு நல்ல சுவாச காற்று வந்துட்டு கிடைக்கும் மேம்.
நல்ல காத்து கிடைக்கும். ஸோ நல்ல சர்வீஸ். ஆக்சுவலாக நம்ம காலேஜ்லேயுமே நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த என்எஸ்எஸ் மூலமா, என்சிசி மூலமா நிறைய அந்த மாதிரி ஒரு மரம் நடுறதை வந்து ஒரு விழாவாக எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தாராளமாக நீங்கள் எல்லாருமே அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். நல்ல விஷயம் பண்றீங்க. மற்றவங்க வந்து எங்களை டிஸ்கரேஜ் பண்றாங்க அப்படிங்கிறத சொல்றதை தயவுசெய்து காதுல வாங்கிக்க வேண்டாம். உங்களோட வேலை நல்ல வேலை, அதை யாரு தடுத்தாலுமே நீங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. Super super. வேற யாராவது?
மேம், என் பேர் விஷால். என் பேர் விஷால். நான் இது எல்லாத்தோட ஒரு முக்கியமான அவேர்னஸ் பற்றி பேச வந்திருக்கேன். ஹெல்மெட் போடுற, பைக் போ பைக்கில் போகல ஹெல்மெட் போடுறதுக்காண்டி ஒரு அவேர்னஸ். அது இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் யாரும் ஹெல்மெட் போடுறது இல்லை. எல்லாரும் ஹெல்மெட் போடுறாங்க, ட்ரிபிள்ஸ் போகிறாங்க. நிறைய அதனால நிறைய ஆக்சிடென்ட் நடக்குது. அதை எல்லாம் தடுக்கிறதுக்கு ஹெல்மெட் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு.
நீங்க சொன்னதே கேட்டிருப்பாங்க. நீங்க எதிர்பா நீங்க எதிர்நோக்கிற பிரச்சனை அதுல ஏதாவது இருக்கா? கேட்பாங்களா?
எஸ் மேம், அதை அதை நானே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன் மேம். ஹெல்மெட் போடாமல் ஆக்சிடென்ட் நடந்து எனக்கே நடந்திருக்கு மேம். அது நடக்காமல் இருக்கிறதுக்காண்டி எல்லாருக்கும் அவேர்னஸ் பண்ணணும். அவேர்னஸ் சொல்கிற மாதிரி ஒரு சோஷியல் மீடியாவில் எல்லாம் அப்லோட் பண்ணி அவேர்னஸ் இது பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சூப்பர் தம்பி, சூப்பர்.
Thank you.
பரவாயில்ல. அப்போ நீங்க நீங்க சர்வீஸ் பண்ணும்போது மரம் நடுறதாகட்டும், அதே மாதிரி நெகிழி தவிர்ப்பதாகட்டும், ஹெல்மெட் போடுறதாகட்டும், எல்லாத்துலயுமே ஏதோ ஒரு பிரச்சனைகள் வருது. எல்லாமே பாசிட்டிவா நடந்துரும்னு சொல்ல முடியாது. என்ன பிரச்சனை வந்தாலுமே அதுக்கேற்ற மாதிரி ஒரு சொல்யூஷனை கண்டுபிடிச்சிட்டு இந்த சர்வீஸ் பண்றதை நிறுத்தாம நீங்க பண்ணணும் அப்படிங்கிறது தான் எங்களோட ஆசை. மாணவர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.